கொல்லிமலையில் Ettukaiamman கோயில் இருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமானுஷ்யங்கள், பில்லி சூனியம், ஏவல் எதுவாக இருந்ததுனாக்கா அந்த அம்மாவுடைய கண் பார்வையில உடஞ்சிரும். தாந்திரிக பரிகாரத்தில் என்னன்னு கேட்டாக்கா, ஒரு எலுமிச்சை மரத்தில் ஒருத்தரோட பேரை எழுதிட்டு நீங்கள் அவங்க பேரை சொல்லி ஒரு சூழல் கொத்துனாக்கா அவங்க வந்து நிலைக்குழி வாங்கிட்டு இருக்கு விஷயம் வேற. நம்ம என்ன பண்ணனாக்கா, என் புருஷனோட வரணும், என்னோட மனைவி என்னோட வரணும், என்னோட காதலன் என்னோட காதலினோட வரணும்னு சொன்ன பண்ணனாக்கா நேராக ஃபோட்டோ கொண்டு வந்து சூழலை சொருவிடுறாங்க. என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை நம்பி கழுத்து அறுத்துட்டாங்க, எனக்கு ரொம்ப இது பண்ணிட்டாங்கன்னு போது நம்பி போகலாம். கொல்லிமலைகளுடைய மாசி பிரியாணி சாமிக்கு போயிட்டு வரலாம். தெய்வம் என்ன நினைக்கிறீன்னு கேட்டாக்கா, கொல்லிமலையை நம்பி வந்துருக்குறாங்க. ஏன்னா பெட்ரோலே இல்லாமல் வண்டி போனது உண்டு என்னோட அனுபவத்தில். இந்த கொல்லிமலைக்கு போயிட்டு எல்லா அமானுஷையும் கற்றுக்கிட்டு எல்லா விஷயம் நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு அதோட போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னா அது நீங்கள் பெரிய சித்தராக தான் இருக்கும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட சூப்பரான ஒரு பர்சன் இருக்காங்க. So let's welcome Dilli Babu sir. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், VARAHITV channel அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, தெய்வ அனுகிரகம் இருக்கும், இந்த தெய்வ சக்தியோடைய தான் வந்து பிறந்திருப்பாங்க.
ட்ராவல் பண்ணுவாங்க
அவங்களுக்குன்னு வந்து தெய்வத்தோட இது இல்லாம இருக்காது.
மேடம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குழந்தை இருக்கு மேடம். அந்த பொண்ணு அவங்க பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு டைவர்ஸ் ஆயிருக்கிறாங்க. அவங்க பொண்ணு ஜாதகத்தை கேட்டேன், அப்பா எப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல சந்திரன், சனி, கேது மூணுமே இருந்தது. உங்கள் பொண்ணு ஜாதகம் சித்தர் ஜாதகம் சொல்லிட்டேன். ரெண்டரை வயசு குழந்தை தான், 2.5 வயசு குழந்தை தான். உங்கள் குழந்தை வந்து சித்தர் ஜாதகமாகுது, இது வந்து சித்தர் அனுகிரகம் பெற்ற ஜாதகம், தெய்வ அனுகிரகம் இருக்குது, இது குழந்தையில தெய்வ குழந்தைன்னு சொன்னேன். அவங்க வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்து, ஒரு பாம்பு வந்து, அந்த பாம்பு அந்த குழந்தைய விளையாடுது மேடம். எங்கள் வீட்டாக தான் மேடம் அந்த குழந்தை. யோசிச்சு பாருங்க, அவங்க அம்மா அப்படி கண்ணை யோசிச்சு சொல்றாங்க. நான் சொல்லிட்டேன், உன் புள்ளைய அடிக்காத, அது தெய்வ பிரியாகுது, அதை இன்னும் நல்லா வளர்த்து அது 4 பேர் உபயோகப்படுற மாதிரி நல்ல படிப்பை கொடு, நல்ல அறிவை கொடு, நல்லா வளர்த்து விட்டுரு அப்படின்னு. அது சித்தர் சொன்னாக்கா அந்த பொண்ணு வந்து காய் வச்சு கட்டி திருவண்ணாமலைக்கு அமைச்சு சொல்றது கிடையாது. அவங்களுடைய பழக்க வழக்கங்களையும் படிப்பையும் அவங்களுடைய ஒழுக்கத்தையும் வேற மாதிரி மாற்றி கொண்டு போய் சேர்த்துட்டாக்கா இன்னும் ஈஸியாக ரீச் ஆயிடுவான்னு சொல்லுவார்.
இதுதான் சார் இன்றைய மக்களுக்கு ஒரு பெரிய புரிதலே இல்லை. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து சாமி சக்தி இருக்கு, அவ வந்து குறி சொல்றான்னா உடனே அவளை தூக்கிட்டு போயிட்டு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து சாமியாக்கி விட்டுறது.
இல்லை
அந்த பொண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு யோசிக்கிறது கிடையாது.
மேடம், நீங்க நல்லா வாழற பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க மாட்டீங்க, சாமியார் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பாங்க என்ன?
அது கரெக்ட்.
நல்லா வாழணும் ஒரு பொண்ணு ஆசைப்படுது, மனசு பூரா ஆசை இருக்கும், நல்ல குடும்பத்தோட வாழணும், நல்ல புருஷனோட வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த பிள்ளைய நம்ம வந்து தப்பான பட்டம் கட்டி தப்பா பேசி அந்த பொண்ணை வாழ விட மாட்டோன்றோம். அந்த பொண்ணு வாழ விருப்பப்படல, அந்த பொண்ணு வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு என்ன பண்ண பார்ப்போம். நீங்க அப்படியே விட்ட மக்கள்கிட்ட போய் நீங்க போயிட்டு இந்த மாதிரி ஆட்கள் பேசுறோம் என்ன பண்ணுவாங்க?
அவ்வளவுதான், எலுமிச்சம்பழத்தை கொடுத்து விபூதியை கையில கொடுக்க சொல்லுவாங்க.
அவ்வளவுதான், வரட்டா அப்படின்னு போக வேண்டியதுதான். ரெண்டு விஷயம் தான்.
ஆன்மீகம் வந்து கடல், ஜோதிடம் பெரிய கடல். இது ரெண்டுக்குள்ள போய் முக்தி எடுக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் 3 தலைமுறையாக நீங்கள் அதில் ஜோசியத்தை பார்க்குறாங்க. 3 தலைமுறையாக குறைஞ்சபட்சம் நீங்கள் ஜோசியம் படிச்சுட்டே இருக்கணும். படிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசியோட முழு கடலையும் நீங்கள் ஒப்படைச்சு நம்மகிட்ட பேசி சொல்ல பேசலாம் நடக்கும். ஆனால் நம்ம வந்து இன்னைக்கு என்ன நடக்குதுனாக்கா எல்லாமே ஒரு கடல் மேலே ஒரு அலையை தொடரும் இல்லையா, பாதம் தொடரும் இல்லையா, ஒரு கடல் வருது, அலை வருது, அதே பாதம் வைக்கிறோம் இல்லையா, அது மேலே அலை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கிற பேசிக் நாலேஜில் கூடிய ஆன்மீகமும் ஜோதிடமும்.
ஏன் சார் இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு அம்மா சாமி ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இப்ப நிறைய பேருக்குள்ள வந்து அந்த இது இருக்கும், அது அவங்களுக்கு தெரியாது. பொய்யா சாமி ஆடுறவங்களை பத்தி நான் பேசல, நான் நிஜமா இருக்கவங்க, இந்த அருள் வாக்கு சொல்றவங்க, அந்த மாதிரி ஆட்களை பத்தி பேசுறேன். இவங்க எல்லாம் கொல்லிமலைக்கு போனா என்ன மாற்றங்கள் உணரலாம்?
அங்கேயும் ஆடுவாங்க, அங்கேயும் ஆடுவாங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல கொல்லிமலைக்கு போனால் என்ன நடக்கும் கேட்டாக்கா, கொல்லிமலைக்கு என்னோட அனுபவத்தில் சாமி ஆட வந்தவங்க என்னை என் கூட வந்துட்டு எனக்கே போலியே சாமி ஆடலாம் உண்டு. அதாவது அவங்க குடும்ப சண்டையை என்னை வச்சு பண்ணலாம் உண்டு. ரெண்டு விஷயம் தான். நான் இன்னைக்கு வெளியே பார்த்தீங்கன்னாக்கா 34 வயசு அப்படி இதுலேயே என் மேலே சாமி வந்துக்கிட்டேன் மேடம். சாமி வந்தது அப்படின்னாக்கா அது எப்படி உணருன்றது எனக்கு தெரியும், அது எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது எனக்கு விஷயம் தெரியும். நான் ரெண்டு விஷயம் தான், உங்களுக்கும் சாமி வரும், தம்பி சாமி வரும், எனக்கும் சாமி வரும். 2 நிமிஷம் ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ரொம்ப அதிகமாக வரும். ஆனால் வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கான வழி நம்மளுக்கு தெரியணும். நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை வந்து ரொம்ப இழுத்து உள்ளே சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டாக்கா உங்களை வந்து வாழ விடாது. உங்களுக்கு வந்து அதை நோக்கி நிறைய போகும். நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கும் கிராமங்களை பார்த்தீங்கன்னாக்கா என் பொண்ணு மேலே சாமி வருது கட்டி விடுங்க, இருக்கா இல்லையா, திருநீர் போட்டு விடுங்க, இது வேண்டாம், பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிடும், இந்த பையன் ஆடி, இதெல்லாம் இருக்கா இல்லையா, நிறைய டைம் பார்த்துருக்கேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாமி வரும், கண்டிப்பாக வரும், எல்லாருக்கும் வரும். நான் மறுபடியும் சொல்கிறது தான், அது வந்துனாக்கா உங்களுக்குள்ளே உணர்ந்து நல்லா புரிஞ்சுங்க, வெளியே சொல்லிக்க வேண்டாம். உங்கள் மேலே சாமி வருதுன்றதை வெளியே சொல்லிக்க வேண்டாம், வெளியே காட்டிக்க வேண்டாம். உங்களுக்குள்ளே உணர்ந்து உங்களை தேடி இன்னும் நிறைய தேடிங்க அப்படின்னாக்கா நீங்களே சாமி நிஜமான சாமியே ஆகலாம்.
எப்படி சார் அவங்களால அதை உணர முடியும்? வெளியில சொல்ல முடியாதுன்றீங்க. இப்ப நமக்குள்ள அது வருதுன்றது எப்படி உணர முடியும்?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல அசிரிகள் வரும். சரி, இப்போ வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்க, ஏதோ பிரச்சனை வந்திருக்கீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா காளி பூஜை பண்ணிகிட்டே இருப்பேன். திருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஒரு தட்டிகிட்டே இருக்கும், ஒரு சகியை தட்டிகிட்டே இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஆனால் அது வந்து என்னால் உணர முடியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், அசிரின்றது நிறைய பேருக்கு வருது, இன்றைக்கும் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ரெடி பண்ணி, நான் சொல்கிறேன் ஆட்டோமேட்டிக் ரெடி பண்ணிக்கிட்டு, இது வந்து எஜ்ஜினி இருக்குது சொல்கிறாங்க இல்லையா, எஜ்ஜினி வந்து கிட்ட பேசும், இந்த குடுவை கொடுத்துட்றேன், அந்த குடுவை கொடுத்துட்றேன், இந்த காதில் வச்சு கேட்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் பண்ண வழிபாடுகளில் தெய்வம் உங்களை தேடி இயற்கையாக வந்து சில சிமிகைகள் காட்டும். சரிங்களா? அது வந்து நம்மளால் உணர முடியும். நல்ல பூஜையில் பண்ணுறவங்க கண்டிப்பாக காட்டும். இது வந்து நீங்கள் யாருமே தனியெல்லாம் தேடலாம். நீங்கள் நல்லா மனசார்ந்து உள்ளார்ந்து இறங்கி பூஜை பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கே சொல்லும். நான் இப்போ உட்காந்துருக்கேன், இதுக்கு ஏதோ சொல்லுது அப்படின்னா இந்த அம்மா சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துடும். இதுதான் நம்மள உணர்றது. இதை வந்து போயிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேனாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி அன்வான்ட் கமெண்ட்ஸ் வரும், வந்துட்டானுங்க ஏமாத்துறதுக்குன்னு பேசிடுவானுங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச தெய்வ பக்தியும் எனக்கு தெரிஞ்ச அந்த உள்ளார்ந்த அனுபவங்களையும் அசிரிகளையும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்குள்ளே வச்சுக்கிற வரைக்கும் என்ன நானே தேடுறதுக்கு எனக்கு சேஃப்டி. இதை நான் வெளியே கொண்டு போகிறேன்னு சேர்க்கணும் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான விமர்சனங்களும் போலி பிம்பமும் வந்துடும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள் அப்படி இருக்குது. குறிப்பாக கொல்லிமலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சாமியார்கள் பேர் வரமாட்டாங்க.
ஆன்மீக தேடல் உள்ளவங்க வந்து அந்த இடத்துக்கு போனா வந்து நிறைய மாற்றங்கள் உணரலான்றாங்கல்ல.
எனக்கு இருக்கே மேடம், நிறைய பார்த்துட்டு தான் மேடம் இருக்கேன். நிறைய டைம் பார்த்துட்டு இருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் நிறைய மாற்றம் வந்துன்னு தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தேடிட்டு இருக்கேன், நிறைய கிடச்சிட்டு இருக்கு. ரெண்டு விஷயம் தான். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அடிக்கடி நமக்கு சில ஜாதகங்கள் அமைப்பு என்ன தெரியாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து சில அகோர தெய்வம், நான் வந்து முதல்ல வந்து சாதுக்கள் தான் கும்பிட்டு இருந்தேன். அப்புறம் சித்தரில் கும்பிட்டு இருந்தேன். ஜீவசமாதியம் நிறைய போயிட்டே இருந்தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட ஜாதகத்தை வந்து வழிபாடு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ட்ராக் மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் பைரவர் பிடிச்சேன், அப்புறம் காளி பிடிச்சேன். கடைசி இவங்க ரெண்டும் சேர்த்து நான் கொல்லிமலை கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அது நம்ம வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய நல்ல மாற்றல் தெரியுது. இதை தான் நம்ம வந்து மற்றவங்க சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் என்னன்னு கேட்டாக்கா, போறவங்க வந்து தயவுசெய்து எதிர்பார்ப்போட போறாங்க ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ தாந்திரிக பரிகாரங்குது. நீங்கள் பூஜைக்கு போறீங்க சார், ஒரு விஷயம் உணரணும் சார், நடக்கும் நடக்காது. தாந்திரிக பரிகாரம் வச்சுங்களேன். கொல்லிமலையில Ettukaiamman கோயில் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இங்கே போனால் கூட்டு கூட போக முடியல. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, நம்மளே தப்பாக நினச்சி போவாங்க, கூட்டு போக மாட்டேன். இங்கே கோயில் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போவேன், நான் என்னோட யாகத்தை பண்ணுவேன், நான் தனிப்பட்டவங்களா தான் போவேன். யாரையும் வந்து நீங்கள் போங்க போன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்துக்கும் எண்ணம் இருக்கும். கொல்லிமலையில Ettukaiamman கோயில் இருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமானுஷ்யங்கள், பில்லி சூனியம், ஏவல் எதுவாக இருந்ததுனாக்கா அந்த அம்மாவுடைய கண் பார்வையில உடஞ்சிரும்.
ஓ! அதாவது நீங்க சொல்றது வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த அம்மான் இந்த பில்லி, சூனியம், ஏவலால தாக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களே இந்த கொல்லிமலையில இருக்கக்கூடிய எட்டியம்மன் கோவில்.
எட்டுக்கை அம்மனோட முகத்தை நீங்கள் போய் நேரு நேரா பார்க்கும்போதே உடச்சிக்கும்.
அருமை. ம்.
ஆமாம், இந்த இடத்துல விசேஷமா அதுதான். என்னோட தனிப்பட்ட முறையில் பில்லி சூனியம் எவ்வளோ பாதிக்கப்பட்ட சில பேர் கூட்டு போகும்போது அந்த மலை ஏற மாட்டேன்ட்டாங்க. அப்படியே தர தரத்தன்னு மலை மேலே இழுத்துட்டு போனேன். நான் என்னோட கையை பிடிச்சி இழுத்துட்டே போனேன். நாங்கள் பார்த்தோன்னாக்கா நீ வந்தே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த அம்மா கிட்ட போய் நிற்க வைக்கும் போனேன். அந்த அம்மா கத்துறாங்க, என்னை ஏன் இவ்வளோ கொண்டு நீ என்ன இப்படி பிடிச்சிட்டேன்னு அந்த அம்மா கேட்குறாங்க. சாமி வந்து அந்த அம்மா ஆடுறாங்க, என்னை வந்து இவ்வளோ கொண்டு நிற்க வச்சிருக்க பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம அப்ப என்ன கேட்டாக்கா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா இதெல்லாம். அந்த அம்மா கிட்ட போயிட்டு, ஏன்னா நம்ம எல்லாம் நினைக்கிறோம், கல்லு நினைக்கிறோம், அந்த அம்மா கிட்ட ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குது அப்படி. அதனால பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மாந்திரிகம் பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, சித்து விளையாட்டு பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா சில கலைகள்லாம் அவங்க வச்சிருப்பாங்க, சில பூஜை முறைகள் வச்சிருப்பாங்க, சில விஷயங்களை கையில் வச்சிருப்பாங்க. இவங்க ஒரு நாளும் அந்த Ettukaiamman கிட்ட போக மாட்டாங்க.
ம்.
சரிங்களா? கொல்லிமலைக்கு போவாங்க, கொல்லிமலையில் பூஜை பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆனால் Ettukaiamman கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா போனால் இவங்களுடைய பண்ண பூஜை உடச்சி போயிடும். அதான் போகிறாங்க. இன்னொன்று, அங்கே ஏன் நிறைய பேர் பார்த்தா இந்த கணவன் பிரச்சனை இருக்கிறவங்க, இடுமருந்து இருக்கிறவங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இடுமருந்து வச்சிருக்கிறாங்க, மருந்து வச்சுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை இருப்பாங்க, எவ்வளோ வச்சிருப்பாங்கனாக்கா இந்த கணவன் மனைவி பாதிச்சிருப்பாங்க, கணவன் பாதிச்சிருந்தாலும் மனைவி பாதிச்சிருந்தாலும் அந்த Ettukaiamman கோயில் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்க்கும்போது தெரியாமல் பண்ணியிருந்தா கூட உடச்சிக்கும். ஒன்று, இங்கே என்ன பண்ணுறாங்க, எல்லாமே தப்பு பண்ணுறாங்க கேட்டாக்கா, தாந்திரிக பரிகாரத்தில் என்னன்னு கேட்டாக்கா, ஒரு எழுச்சி மரத்தில் ஒருத்தரோட பேர் எழுதிட்டு நீங்கள் அவங்க பேரை சொல்லி ஒரு சூழத்தில் கொத்துனாக்கா அவங்க வந்து நிலைக்குழி வாங்கிட்டு இருக்கு விஷயம் வேற. ஆனால் அதே எழுச்சி மரத்தை வந்து நல்லா வச்சு பூஜை பண்ணாக்கா வருவானுங்க, நம்ம என்ன அவங்களுக்கு ஈடு விஷயம் இருக்குது. இதே போல் கொல்லிமலை என்ன விசேஷம் கேட்டாக்கா, Ettukaiamman கோயிலில் சிறு தகடுகளை உங்களுடைய கோரிக்கையை, ரெண்டு விஷயம் தான். எந்த கோயில் வந்து நீங்கள் நிறைய முறையான பூஜைகளும் பண்ணிகிட்டே இருந்துட்டு நிறைய மக்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்துட்டு நிறைய தீபம் எரிஞ்சிட்டே இருக்கோ அங்கே வந்து இமீடியட்டாக கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து போயிட்டே இருக்கிறாங்க இல்லையா, பிரபஞ்சம் வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்கும். கொல்லிமலை Ettukaiamman கோயில் பார்த்தீங்கன்னா போகிறவங்க எல்லாமே வழிபாடு பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் மக்கள் அதிகமாகிட்டே வராங்க. அங்கே நடக்கிற பிரார்த்தனை நடந்துகிட்டே தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், என்னோட மனைவி என்னோட சேரணும், என்னோட கணவன் என்னோட சேரணும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணணும்னு கேட்டாக்கா, ரெண்டு பேர் ஃபோட்டோ கொண்டு வராங்க. ரெண்டு பேர் ஃபோட்டோவை ரெண்டு பேர் முகத்தை வச்சு ரெண்டு பேரும் பேரை எழுதிட்டு அந்த அம்மாகிட்ட வந்து வச்சு வேண்டிட்டு கோயிலில் கொடுத்தானா கொடுப்பாங்க. கொண்டு போயிட்டு நல்ல கொடி, நான் இது வந்துனாக்கா நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த பேட்டி மூலமா. நல்ல மேலே மலை மேலே ஏற கொடிகள் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, வேப்ப இது மாமரம் இருக்கும். ஸோ நல்ல மரங்கள் இருக்குது, நல்ல கொடிகள் இருக்குது. அங்கே கொண்டு போயிட்டு அவங்க படத்தை வச்சு கட்டினீங்கனாக்கா அந்த சார்ந்த ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ நெல்லிக்கனிக்கு நல்ல உண்டு, மாமரத்துக்கு நல்ல உண்டு, நல்ல கொடிக்கு வெத்த கொடிக்கு நல்ல பவர் உண்டு. இதை கொண்டு போயிட்டு அதில் கட்டிங்கனாக்கா அது பலன் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணனாக்கா, என் புருஷனோட வரணும், என்னோட மனைவி என்னோட வரணும், என்னோட காதலன் என்னோட காதலினோட வரணும்னு சொன்னா பண்ணனாக்கா நேராக ஃபோட்டோ கொண்டு வந்து சூழலை சொருவிடுறாங்க.
<laughs>
சரி, அப்போ தப்பா தப்பா இருக்குல்ல, அவங்க துணி கொண்டு வந்து சூளத்தை சொருவிடுறாங்க. இது வந்து அது பிரேக் தான் ஆகும், நல்லது எப்படி நடக்கும்?
அது ஏதோ பிரேக் ஆற மாதிரி தான் இருக்கு.
அப்ப என்ன கேட்டாக்கா, ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு விஷயம் நம்ம உணர்வுன்னு நினைக்கிறோம், ஆனா எதுக்கு பண்றோம் நம்மளுக்கு தெரியாம தப்பா பண்றோம். கரெக்டா? அப்போ நீங்க ஒரு கொல்லிமலைக்குன்னு ஒரு விஷயத்துக்கு போறனாக்கா அங்க வைப்ரேஷனுக்கு தான் நல்லது நடக்கானாக்கா நல்லது நடக்குது. நீங்க அதை தேடுற இடத்துல கரெக்டா தேடி கரெக்டா டிராவல் பண்ணி கரெக்டா பிடிச்சினாக்கா அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தை பிடிச்சிடலாம். நம்ம எல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு தப்பு தப்பா பண்ணிட்டு வந்தா என்ன நடக்கும்? நீங்க போயிட்டு எங்க புருஷன் சேரணும்னு சொல்லிட்டு சூளத்துல குத்திட்டு வந்தீங்கன்னாக்கா எப்படி வருவாரு?
ம்.
அவங்க துணி கொண்டு போய் சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஒரு ஒரு எதிரி நம்மளுக்கு தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறான் அப்படின்னு கேட்டாக்கா, என் வீட்டை திருஷ்டினாக்கா அவளை சுத்திட்டு ஒரு கனி கொண்டு போய் சூளத்துல குத்துறதுலும் ஒரு பூசி கொண்டு சுத்துறதுலையும் ஒரு சேவலா இருக்கிறதுலையும் நியாயம் இருக்குது. நம்ம கூட ஒருத்தர் சேரணும்னு நினைக்கிறவங்களை கொண்டு போயிட்டு போட்டோ கொஞ்சம் குத்த முடியுமா? இதை நிறைய பேர் பண்றாங்க, இது தப்பு தான். ஸோ இந்த மாதிரி இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மாசி பெரியண்ணசாமி ரொம்ப பவர் ஆஃப் கொல்லிமலை, கொல்லி மலைக்கு மேலே மலை இருக்குது. மாசி பெரியண்ணசாமி அந்த இடத்துல போனீங்கன்னாக்கா 5 தெய்வம் இருப்பாங்க. காமாட்சி அம்மன் இருப்பாங்க. காமாட்சி அம்மன் மலை மேலே இருக்கிறாங்க கொல்லிமலையில். மாசி பெரியண்ணசாமி, காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரியசாமி எல்லாமே இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். என்ன கோரிக்கைன்னா நடக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலி மெயின், ஆடு பலி கொடுப்பாங்க, கோழி பலி கொடுப்பாங்க. அங்கே போனீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கன்னாக்கா நிச்சயமாக நடக்கும். நியாயமான கோரிக்கையாக நியாயமாக நம்பி போகலாம். ஏன்னா என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை நம்பி கழுத்து அறுத்துட்டாங்க, எனக்கு ரொம்ப இது பண்ணிட்டாங்கன்னு போது நம்பி போகலாம். கொல்லிமலைகளுடைய மாசி பெரியண்ண சாமிக்கு போயிட்டு வரலாம். ஏவல் பில்லி சூனியம் இருக்குது, இடு மருந்து இருக்குது, என்னை ரொம்ப முடக்கி வச்சுக்கிற இடத்துல Ettukaiamman கோயில் போகலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒழுக்கம் வேணும், நல்ல ஞானம் வேணும், எனக்கு அதிகாரமே வேண்டாம், எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடு அப்படின்னு கேட்டாக்கா அரபலீஸ்வரர் கோயில் போகலாம். நம்ம இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 கோயில் தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலைக்கு போகிறவங்களுக்கு 3 கோயில் பிரதானமாக இருக்கும். Ettukaiamman கோயில் ரொம்ப பிரதானம், மாசி பெரியசாமி கண்டிப்பாக ரெண்டாவது, மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அரபலீஸ்வரர் கோயில். அரபலீஸ்வரர் பார்த்தீங்கன்னாக்கா அறம், உங்களுடைய இந்த வாழ்க்கை எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு அறத்தை சொல்லி கொடுத்துட்டு பாரம்பரியமாக மலைவாழ் மக்கள் வந்து சிவபெருமான் சிவ வடிவம் வச்சிருப்பாங்க.
தாயை அந்த சிவன் பார்வதி எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி நீங்கள் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வச்சிருப்பாங்க. அவங்கள தான் வழிபாடு பண்ணுவாங்க. ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயப்படக்கூடியது, ஆமாம், பயப்படக்கூடாது, தவிர்க்கக்கூடியது, பேச தயங்குற விஷயங்கள் பார்த்தோன்னா மாந்தி.
மாந்தி.
ஸோ இந்த மாந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதான வழிபாடில் பார்த்தீங்கன்னாக்கா ஜேஷ்டா தேவி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலையில் இருக்கிறாங்க. நிறைய எனக்கு மாந்தியில் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா Deshta Devi வழிபாடு பண்ணுவாங்க. அரபலீஸ்வரர் கோயில் இருக்குது ஒன்று. ஏன் நான் நிறைய பேர் அங்கே போகணும்னு கேட்டாக்கா, எங்கே நல்ல அமைதியான இடமோ நல்ல மலை பிரதேசமோ நல்ல நீரோடைகளும் இருக்குதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வைக்கிற கோரிக்கை இம்மீடியட்டாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும் ஒன்று.
ஓகே.
ஓகேங்களா? இன்னொன்று உங்களுக்கு அந்த சூழ்நிலை வந்து சாதகமாக வந்துடும். இந்த ரெண்டு விஷயம் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி அங்கே பவர் ஆஃப் தெய்வங்கள் இருக்குது கொல்லிமலையில். நல்ல அமைதி இருக்குது, நல்ல நீர்நிலைகள் ஓடைகள் இருக்குது, அருவிகள் இருக்குது, நல்ல மலை பிரதேசமாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு வழிபாடு பண்ணால் இம்மீடியட்டாக ரிலீஸ் கிடைக்கின்றதுனால தான் கொல்லிமலையை நிறைய பேர் தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கிற மக்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டாக்கா நிறைய பேர் கொல்லிமலை போனால் நடந்துருமா நடந்துமானா நடக்கும். ஆனால் என்னன்னு கேட்டாக்கா உங்களுக்கு முதல்ல 100% நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
நம்ம போகிறது ஆன்மீக பயணத்துக்கு தான் போகிறன்றத முதல்ல நீங்கள் நினைக்கணும். நம்ம அது நினைக்கிறதே கிடையாது. நம்ம முதல்ல அரபலிஸ் கோயிலில் போயிட்டு அதை கும்பிடலாமா, எட்டுக்கமை கும்பிடலாமான்னு நினைக்காம நம்பரில் குளிக்கலாமா, மாசி பிரேண சமயத்தில் குளிக்கலாமான்னு நினைக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரபலிஸ் கோயிலாண்ட 100, நம்ம அரபலிஸ் கோயிலாண்ட பார்த்தீங்கன்னாக்கா 100 வண்டி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 100 வண்டியில் பார்த்தீங்கன்னா 80 வண்டி பார்த்தீங்கன்னா வந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா மாசி பிரேண கோயில் இதுக்கு அருவி தான் போயிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆன்மீகத்தை தேடின அப்படின்னாக்கா அரபலிஸ் கோயில் போய் பாருங்க, நல்ல வைப்ரேஷன் கிடைக்குது, நல்ல பவர் இருக்குது. அந்த தேஷ்டா தேவி கிட்ட அவ்வளோ பவர் உண்டு. நான் நிறைய டைம் உணர்ந்துக்கிறேன்.
எஸ் சார், அங்க ஏதாவது மர்ம ரகசியங்கள் ஏதாவது இருக்கா?
மர்ம ரகசியன்றது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிஜமாக நைட்டில் நடமாடக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது மேடம்.
ஆ.
நாங்களே பூஜை பண்ணுறோம்னு வச்சுங்களேன், இரவு நேரங்களில் தான் எங்களுக்கு பூஜை முடியும். எப்படியும் ஒரு 9, சில டைம் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா 12 மணிக்கெல்லாம் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வாயிடுறாங்க, டைம் அதிகமாக சொல்லிட்டு, ஏன்னா இருட்டாக தான் இருக்கும், லைட்டில் அவ்வளோ இருக்கிறதுனால கொஞ்சம் இது கம்மி பண்ணிக்கிட்டோம். நாங்கள் சில டைம் போட்ட படைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாகத்துலேயும் முதல்ல பார்க்கலாம், நம்ம தூக்கி போடும்போது சில பொருட்கள் கீழே வராது மேடம். நம்ம பூஜை பண்ணிட்டு கடைசியாக படையல் போடுறோம் இல்லையா, அசைவ படையல் போடுவோம். அசைவ படையல் போட்டு நாங்கள் என்ன பண்ணாக்கா கடைசியாக முடிச்சிட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஆப்போசிட்லேயே கொஞ்சம் அங்கே வந்து கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா தனி சுடுகாடெலாம் கிடையாது. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கையில் வச்சுப்பாங்க.
ம்.
சில இடங்கள் மட்டும் தான் குறிப்பிட்ட சுடுகாடாக இருக்கும். நம்மளுக்கு அரபலி கோயிலுக்கு ஆப்போசிட்ல நம்ம பூஜை பண்ணுற இடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காளி பூஜை பண்ண படையல் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கீழே விழாமையே அப்படியே மேலே போனதெல்லாம் உண்டு. இது நம்ம ஆச்சரியப்படுற விஷயம் தான் இருக்குது. இன்னும் இருக்குது நிறைய அமானுஷ்யம் பார்த்தீங்கன்னு கேட்டாக்கா ரெண்டு விஷயம் தான். மூலிகை அமானுஷ்யம், தெய்வம் அமானுஷ்யம், நம்மளுடைய செயல்பாடுகள் அங்கே அமானுஷ்யம் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதெல்லாம் நடக்காது, இது முடியாது, இது செயல்பட முடியாது, இது நடந்துருமோ நடக்காது, எதுக்குமே எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு. இது என்ன கேட்டாக்கா அங்கே போனீங்கன்னாக்கா முதல்ல உங்கள் எண்ணம் ஒரு நிலை போட்டுரும். ஏன்னா உங்களுக்கு வந்து தெய்வம் என்ன நினைக்கிறீன்னு கேட்டாக்கா கொல்லிமலையை நம்பி வந்திருக்கிறாங்க, நம்ம நம்பி எதனா தெய்வம் நினைக்கிது, அதை நம்பி ரொம்ப போக மாட்டேன்றோம். தெய்வம் நினைக்கிது மேடம். ஏன்னா பெட்ரோலே இல்லாமல் வண்டி போனது உண்டு. என்னோட அனுபவத்தில் கிட்டத்தட்ட போயிட்டோம், பெட்ரோல் இல்லை.
ஒரு டைம் போகும்போது பெட்ரோல் இல்லை, ஃபுல்லாக காலி. இப்படி போய் அனுபவம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது தெரியாது. எங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வேகத்தில் அந்த வண்டி எங்கே போய் சேரணுமோ போய் சேர்ந்துருச்சு. சரிங்களா? இன்னொரு ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதல் நாங்கள் தனியாக கூப்பிட்டு போனேன். அவர் வந்து நம்பிக்கையில்லாம தான் வந்தார். கொல்லிமலைக்கு நம்பிக்கையில்லாம வந்தார். அவர் இங்கேருந்து பழமை அவர் ஊருக்கு போயிட்டு நான் தனியாக போயிட்டேன். அவர்கிட்ட போயிட்டு அந்த அம்மா அவருக்கு காட்சி கொடுத்துரு, எனக்கு கூட காட்சி கொடுக்கல, அவருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அவர் என்ன ஃபோன் பண்ணி சொல்றாரு 1 மணிக்கு, இந்த மாதிரி நான் அங்கேருந்து நடந்து வந்தேன், நம்பிக்கைலாம் தான் வந்தேன், அந்த அம்மா வந்து நம்பி என்ன வரமாட்டியான்னு சொல்லிட்டு நம்ம வந்து காட்சி கொடுத்தாங்களாம். ஸோ அப்படின்னு கேட்டால் அது அவரோட அனுபவம் தான், அதை வந்து நம்ம கிட்ட சொல்றாரு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் நல்லா நம்பிக்கையோடு வரீங்களோ அவங்களுக்கு கொல்லிமலை அமானுஷம் இருக்குது, ரகசியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் சொல்ற மாதிரி கொல்லிமலை ரகசியன்றது என்ன கேட்டாக்கா சில கோயில் இருக்குது, கொல்லிமலை சில கோயில் இருக்குது, இங்கே போகக்கூடாதுன்ற கோயில் இருக்குது, இங்கே சத்தம் போடாதுன்ற கோயில் இருக்குது.
ஏன் போகக்கூடாது?
அங்கே வந்து இது வந்து பாரம்பரியமாக கடைப்பிடிக்கிற விஷயம். நம்ம ஏன் போகணும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொல்லிமலையே போனாக்கா நிறைய கத்த வேணான்ற இடமா இருக்குது. ஒரு சில கோயில் இருக்குது மேடம், இங்கே வந்து கத்தக்கூடாதுன்றாங்க, சத்தமே போடாமல் போய் கும்பிட்டு வர கோயில் இருக்குது. பெண்கள் மட்டும் போய் வழிபாடு பண்ணுற கோயில் இருக்குது, ஆண்கள் மட்டும் போய் வழிபாடு பண்ணுற கோயில் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடி சொல்கிறது தான், கொல்லிமலையில இங்கே பார்த்து 3 கோயில் மட்டும்தான். ஆனால் அந்த சுற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மலை பிரதேசம் கொல்லிமலை, அதுக்குள்ள பழைய குக்கிராமம் நிறைய இருக்குது. அந்த குக்கிராமக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சிவன் கோயில் இருக்குது. சில கோயில் வழிபாடு பண்ண முடியாமல் இருக்குது, சில கோயில் போகக்கூடாதுன்னு இருக்குது, சில குகையில் வந்து பார்த்தீங்கன்னா போனவங்க வரலன்னு இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப டூரிஸ்ட் பர்சன் போகிறாங்க இல்லையா, உள்ளே போயிட்டு வராமலாம் போயிருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஐயோ!
ஏன் வரலன்னு கேட்டால் அவனும் தெரியல, விட்டுருங்க, இது மேலே பேசாதீங்க விட்டுருங்கன்ற மாதிரி ஊருக்காரங்களே அனுப்பிச்சு விட்ருவாங்க, விட்டுருங்க அப்படியே போங்கன்றவாங்களாம். ஊருக்காரங்க சொல்கிறாங்க நீங்கள் போகாதீங்க, இங்கே சில விஷயங்கள் ஊருக்காரங்க சொல்கிறாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, நான் அமானுஷமாக தேடுறேன், எனக்கு தேடல் அதிகம், நம்ம தேடல் இருக்கிறவங்களாம் கூடு விட்டு கூடு பையன் கூட முடியும், இன்னைக்கு கூட தான் முடியுது, பண்ணுறவங்க இருக்கிறாங்க தான். ஸோ எல்லாரும் முயற்சி பண்ண முடியாது, அது எல்லாருக்கும் பிரார்த்தமான. நீங்கள் சொன்ன மாதிரி கொல்லிமலை யாரெல்லாம் போக முடியும்னு சொன்னீங்களா, அது மாதிரி இந்த கொல்லிமலைக்கு போயிட்டு எல்லா அமானுஷனையும் கற்றுக்கிட்டு எல்லா விஷயம் நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு அதோட போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னா அது நீங்கள் பெரிய சித்தராக தான் இருக்கணும்.
ம்.
சாதாரண மனுஷனா இருக்க முடியாது, சித்தராக தான் இருக்கணும். நம்மளுக்கு அந்த அமைப்பு இருக்கணுமான்னு கேட்டாக்கா இல்லை. அப்போ இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாக்கா அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வரணும், அதுவும் வரமாட்டேங்குது. அப்போ இதை என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு ரெண்டாம் கட்டம் இருக்கக்கூடாது, மனசு ஒரு நிலையாக போகணும். நான் இப்போ காளி பூஜைக்கு போகிறேன் அப்படின்னா நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஓப்பனாகவே, மலை ஏறும்போது தெய்வ மலையை தொட்டுப்பேன், மலை ஏறி கும்பிட்டு கேட்கும்போது மலையை தொட்டுப்பேன். ரெண்டு விஷயம் தான் பயம். ஏன் அப்படின்னாக்கா இது வந்து நம்மளை நம்பி 20 குடும்பம் வருது, வழி நடத்தி கூட்டு வர தாயே இந்த மலை ஏறி வரேன்.
ஆமா. வழி நடத்தி கூட்டிட்டு போறோம்.
நீங்கள் அந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா 22 பேர்ட்ட பார்த்தா தெரியும், அவ்வளோ பயம் இருக்கும். நம்ம வேகமாக போகும்போது ஒரு எதிர்க்கு ஒரு வண்டி இருந்துச்சுன்னா ரிவர்ஸ் எடுத்து கஷ்டப்படணும் சில இடங்களில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைதியாகவே கிடையாது. நீங்கள் வந்து நிறைய ரைடர்ஸ்லாம் வராங்க, இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுறாங்க, நம்ம பயப்பச்சே பண்ணாம
ஆமா. அது ஒண்ணு கேட்கணும்னு நெனச்சேன் சார். அந்த இடத்துல ஒரு ஆன்மீக தேடலுக்கு போவாங்க. இல்ல மூலிகைய தேடி போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப இருக்க பசங்கலாம் வந்துட்டு ரைடிங்க்கு வரேன்னு சொல்லிட்டு அது அது நெறைய விபரீதத்த சந்திக்கிறாங்கன்றாங்களே சார்.
விபத்தில் சந்திக்கிறாங்க. நாங்கள் பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம்.
ஆ.
இது வந்து நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. எதுவும்
தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் நோட் பண்ணணும். ஏன்னா, சில பேர் வந்து நான் ஜாலியா கொல்லி ஹில்ஸ் போறேன், பைக்ல டிராவல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விபத்து நெறைய நடக்குதுன்றாங்க.
இது வந்து என்னோட அனுபவம். நான் போகிறது முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போயிட்டு வந்துட்டான், இன்னும் உயிரோட தாங்கிறான். நான் போகிறது முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போயிட்டு வந்துட்டான். அவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டாக்கா, கொல்லிமலைக்கு மறுமலை போகும்போது 10 பேரோட போயிட்டாங்க. 10 பேரும் போயிருந்தாக்க நல்லா தண்ணி அடிச்சுட்டு நல்லா கூத்தடிச்சுட்டு யாருமே இஷ்டத்துக்கு பேசியிருந்துருப்பாங்க போல.
ம்.
பேசிட்டு வந்தாக்கா ஒவ்வொருத்துக்குள்ள விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எவன் பேசுறானோ அவன் காணாம போயிட்டான். காணாம போயிட்டு நைட்டெல்லாம் இவங்களே ஒன்றா எல்லாம் தேட ஆரம்பிச்சுக்கிறான். நைட்டெல்லாம் தேட ஆரம்பிச்சுக்கிறானுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா யாரும் தேடல. எவனும் தேடணும் அவன் காலையில் ஏதோ பத்துந்துக்கிறான். கண்ணை கட்டி விடும். கொல்லிப்பாயை பொறுத்த வரைக்கும் கண்ணை கட்டி விடும். இது பசங்க நடுவு போட்டுக்கிறோம். இன்றைக்கும் உயிரோடு நடமாட நம்ம எல்லாருக்குமே நிறைய கொல்லிமலை போனவங்க எல்லாருமே நல்லா அமானுஷம். இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டாக்கா நிறைய தடவை கோயிலுக்கு போயிட்டு நல்லா மெச்சூர் ஆகிட்டு அந்த பக்தியை உணர்ந்து கொல்லிமலை வாசத்தை முழுசாக அனுபவிச்சவங்களுக்கு கொல்லிமலையோட முழுமையான ரகசியங்களும் அங்கே இருக்கிற அமானுஷ தேடலும் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரைட், இந்த மலைக்கு இப்படி தான் போகணுன்ற ஒரு பயத்தோட இன்றைக்கும் போகிறவங்க இருக்கிறாங்க. இது மலை தானே, போய் ஜாலியாக மலையில ரைடை போட்டு ஒரு குழியில போட்டுட்டு நல்லா அங்கே நிறைய அசைவ நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு கீழே வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மலை கண்டிப்பாக பயன் கிடையாது. அது உங்களுக்கு ரைடர்னா ரைடர் தான், யாருக்கு தேவைன்னு இருக்குது. ரெண்டு விஷயம் தான். இப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேடலை தாண்டி பயம் நிறைய மக்களுக்கு இருக்குது. கொல்லிமலை பொறுத்த வரைக்கும் பயம்தான் இருக்குது. அது ஒரு நல்ல மலையாக தாண்டி பயம் நிறைய வச்சுக்கிறாங்க. என்ன பயம்னாக்கா அங்கே போனால் வசியம் பண்ணாங்களாமே நிறைய. ரெண்டு விஷயம் கேட்டாக்கா தெய்வம் காட்சி கொடுக்குது, அதை நீங்கள் உணர மாட்டேன்றீங்க. தெய்வத்தின் பேர் நிறைய மக்கள் நிறைய பேர் நடமாடுறாங்கல்ல, அவங்க வந்து மக்களை முட்டாளாக்கிறாங்க. அதனால தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை கொஞ்சம் பயப்படுறாங்க, யாராவது பண்ணிடுவாங்களோ. அதனால பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு பயம். உண்மையான சாமி இருந்தா கூட கிட்ட வரதுக்கு யோசிக்கிறாங்க, இவர் ஏதாவது பண்ணிடுவாரோ, இதை சொல்லிடுவாரோ, நிறைய கண்கட்டை பண்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா சில மூலிகைகள் பேர் சொல்ல உடனே பார்க்குறேன். இந்த சில மூலிகைகள் பேர்லாம் சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா மக்களை ஒரு நேரம் முட்டாளாக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதை மக்கள் தேடுறாங்கன்னாக்கா மதிமயக்கி மூலிகைன்னு ஒன்று இருக்கு. இந்த மதிமயக்கி மூலிகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு, இல்லாமல் இல்லை, இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கசக்கி கொஞ்சம் மோந்திங்க அப்படிங்கிறனாக்கா கொஞ்ச நேரத்தில் சுயநினைவு எழுந்து ஒரு 1 ஹவர் ரிலீஸ் ஆகி போயிடுவீங்க. இந்த மதிமயக்க மூலிகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வசி பூஜைக்கு வந்து எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணி இதை வந்து ஆணோடையோ இல்லை பெண்ணோடையோ கழிவுகளை கலந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் அது வசியமாக வேலை செய்யும். அவங்க மதியம் இது மயக்கும், சரிங்களா? தனிப்பட்ட முறையில் யாருக்கும் மயக்கிடாது. அப்போ இது வந்து நான் என்ன இருக்கேன், அங்கே மதிய மயக்க முழுகுது அப்படின்னாக்கா நான் 20 பேர் நான் கூட்டு போகிறேன், நான் என்ன மதிய மயக்க மூலிகை தாண்டிட்டா கூட்டு போக முடியும் இல்லையா?
<laughs>
அப்போ என்னன்னு கேட்டாக்கா நம்ம விஷயங்களை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியாதனால நிறைய கொல்லிமலைக்குன்னா நிறைய பேர் வரல. வராதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000 கேள்விகள் இருக்குது, வந்தவங்களுக்கு 1000 கேள்வி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடையே சொல்ல முடியல, நிறைய இருக்குது, தேடிட்டே இருக்கலாம், இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலங்காலங்காலமாக தொடர்ந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா எப்படி சொல்றதுனாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா Ettukaiamman கோயில் பார்த்து இன்னி வரைக்கும் அமானுஷம் பண்ணி தேடி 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 நான் நிறைய நிறைய டைம் யோசிச்சு பார்த்துட்டேன். இந்த அம்மாட்ட என்னதான் இருக்குது அப்படின்னு கூட யோசிச்சு பார்த்துட்டேன். ஒரு பையன் என் கூட வந்தான் மேடம், நாங்கள் ரூம் போகிற இடத்துல அந்த அம்மா வந்து அந்த பையனை தத்தரி இழுத்து போயிருக்கிறாங்க. Ettukaiamman வந்து இழுத்து போயிருக்கிறாங்க, தப்பு பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு. ஸ்பாட் அவுட்டு.
நல்ல அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள்லாம் தண்ணி அடிச்சிருந்தோம், என் ஃப்ரெண்டோட தண்ணி அடிச்சுட்டு இருந்தோம், நாங்கள் அங்கே போகாதுன்னு சொல்கிறோம். சில அங்கேயே நாங்கள் இருக்கிற ஒரு குகை இருக்குது, இங்கே போகாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பையன் கேட்கவே இல்லை. யாரோ ஒரு அம்மா வந்து அவனை அப்படியே பிடிச்சி இழுத்து தத்தாந்து இழுத்து போய்க்கிறாங்க. ஸ்பாட் அவுட், ஆள் அவுட்டு. இது நாங்கள் கண்கூட நிறைய பேர் அனுபவத்தில் நாங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கோம். நாங்கள் இதெல்லாம் கேட்டு தான் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு இதெல்லாம் இன்னும் மனசில் உட்காந்துட்டு இருக்குது. என்னடா எங்களுக்கு கொஞ்சம் பயத்தை கொடுக்குறீங்களாட்டு தோணும். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் இருக்குது, அந்த அம்மா நிறைய பேர் பொழந்து கட்டுக்குது. எட்டு பார்த்தீங்கன்னாக்கா பைத்தியம் ஆகிருக்குது, அடிச்சிருக்குது, விபத்தை கொடுத்துருக்குது, உங்களை பைத்தியக்காரன் ஆகிருக்குது. அங்கே தப்பு பண்ணிட்டதுனால என்ன தண்டனை கொடுக்குறாங்க. அந்த அம்மா வந்து இல்லாமலாம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு வேகத்தில் வந்து ஏதோ ஒரு ஜாலியாக உங்கள் நேரம் கொஞ்சம் நல்லதுனால கொஞ்சம் போயிட்டு வரனால ஓகே. நேரம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விழுந்தீங்கன்னா எழுந்துக்க மாட்டீங்க.
ம்.
ஏதோ உங்கள் நேரம் நல்லதுனால போறீங்க வரீங்க. நேரம் கெட்டு போச்சு அப்படின்னாக்கா குடிச்சிட்டு கூத்தடிக்கிறவங்க, அங்கே போய் அந்த அம்மாவை தப்பாக பேசுகிறவங்க, சாமிக்கு தான்ற டவுட்டோட போயிட்டு வரவங்க, இவங்கெல்லாம் அடி கண்டிப்பாக போடும். கோயிலுக்கு போகிற நம்பிக்கையே போகணும். நம்பிக்கையெல்லாம் போயிட்டு அங்கே போய் சாமி திட்டுறது, கோயில் திட்டுறது, இதெல்லாம் பண்ணிடுமான்னு கேட்கறது, இதெல்லாம் தப்பு இல்லை.
ம்.
என்கிட்ட கேட்குறாங்க, கொல்லிமலையில் போனால் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் ஆயிடுமா? என்கிட்ட கேட்கறவங்களுக்கு அவங்களுக்கு நான் பதில் எப்படி தரணுமோ கொடுத்துருந்தாங்கிற அந்த அம்மாவும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அமானுஷ்யம் இருக்குது. கொல்லிமலை இதுனாக்கா நீங்களும் வேணால் பேசலாம், இந்த காலத்துக்கு பேசலாம், பேசிட்டே இருக்கலாம். உங்களோட உணர்வு நீங்கள் சொல்லலாம், என்னோட அனுபவத்தை நான் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை உணர்றதுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களால் தான் முடியும், என்னால் தான் முடியும். இதை பேசுகிறவங்களோ கேட்குறவங்களோ அவங்க போய் தனிப்பட்ட முறையில் பார்க்க முடியும். பத்திர இதை வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. இது வந்து அமானுஷ்யம், பெரிய கடல். கொல்லிமலை ரகசியம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடல். இதை வந்து நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மணியாக பேசிட்டே இருக்கலாம். நான் ஒவ்வொரு பயணத்துக்கு ரெண்டு ரெண்டு பேரை பார்க்குறேன், ரெண்டு பேரும் அமானுஷ்யம் சொல்கிறாங்க. இம்மீடியட்டாக நடக்குது. ஒரு அம்மா வராங்க, பொண்ணு பைத்தியம் ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, சுயநினைவே இல்லாமல் வரான்றாங்க. மேலே வராங்க, எட்டு கோவில் போகிறோம், சரியாயிட்டு வருது.
மிக சிறப்பு சார். நிறைய விஷயங்கள் வந்து கொல்லிமலைய பத்தி சொல்லியிருந்தீங்க. சோ அள்ள அள்ள அமுத சுரபி மாதிரி நிறைய ரகசியங்களும் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
சோ வரப்போற பதிவுகள்ல நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பத்தி பேசலாம் சார்.
கண்டிப்பாக மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.